அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.
நமஸ்காரம். kamakshi sankara channel சார்பாக போன எபிசோடில் maha periyava மனங்கவர்ந்த mahan அப்படிங்கிற முறையில் பாண்டிய நாட்டு அரசி மங்கையர்கரசினுடைய பதிபக்தி, தேசபக்தி, மதபக்தியை பற்றி பார்த்தோம். அத்தோட திருஞான சம்பந்தனுடைய மகிமையை பற்றியும் பார்த்தோம். இப்போ இந்த எபிசோடில் அன்னதோஷம் குணதோஷம் அப்படின்னு சொல்லிருக்கு. அதாவது நாம் சாப்பிடக்கூடிய அன்னம் நம்முடைய குணத்தையே மாற்றிடும், ஆளையே மாற்றிடும் அப்படிங்கிறத பற்றி maha periyava ஒரு உதாரணத்தோட ரொம்ப அருமையாக சொல்லிருக்கா. இது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு முன்னால் நான் வழக்கமாக கேட்குற கேள்வியை கேட்குறேன். தேவார கர்த்தர்களில் அதிக காலம் ஆயுசோடு இருந்தவர் யார், எத்தனை ஆண்டு இருந்தார்? இதுதான் கேள்வி. இதுக்கான பதிலை எபிசோடு முடிவில் சொல்கிறேன், சரியாக இருக்கா பார்த்துங்கோ. இப்போ எபிசோடுக்குள்ளே போகலாம். ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு ஒரு குரு. அவர் பெரிய mahan தபஸ்வி. அவர் என்ன பண்ணுவார்னா, அடிக்கடி அரண்மனைக்கு வந்து அவனுக்கு உபதேசம் பண்ணிட்டு போவார். அப்படி ஒரு நாள் வந்து அவனுக்கு உபதேசம் பண்ணியிருந்தார். ரொம்ப நேரம் ஆயிடுத்து, வெயிலெலாம் ஏறி விடுத்து. அவர் ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு கிளம்பினார். ஏன்னா அவர் வெளியிலலாம் சாப்பிட மாட்டார். சுயம்பாகம்னு தானே தான் ஒரு கஞ்சியோ கோழியோ ஆசிரமத்தில் பண்ணி சாப்பிட்ற வழக்கம். அப்படி அவர் புறப்பட்ட போது அந்த அரசன் என்ன பண்ணால், இன்றைக்கி ஒரு நாளாவது நீங்கள் அரண்மனையில் பிக்ஷை பண்ணணும், சாப்பிடணும், எனக்கோசரம் தயவு பண்ணி ஒரே ஒரு நாள் வெயில் ஏறி விட்டு நீங்கள் இருந்து உங்களுக்கு சுத்தமாக சாத்வீகமான உணவை சமைச்சு போட சொல்கிறேன், இருந்து சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்து நீங்கள் அப்புறம் கிளம்பி போகலாம் அப்படின்னு ரொம்பவும் கெஞ்சி கேட்டுக்கிறான். சரி, சிஷ்யன் அந்த அளவு கேட்குறானேன்றதுக்கோசரம் அந்த mahan என்ன பண்ணுறார், சரிப்பா இன்றைக்கி சாப்பிட்றேன்னு ஒத்துக்கிறார். ராஜாவும் பரிசாரர்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டார், குரு சாப்பிட போகிறார், அவருக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி போடுங்கன்னு. அதனால் அந்த பரிசாரகர் ரொம்ப சந்தோஷமாக சுத்தமாக அவருக்கு பஞ்சபக்ஷ பரமானெல்லாம் பண்ணி பெரிய தலைவாழையை போட்டு வேறு ரொம்ப ஆகாரத்தை போடுறார். அவரும் திருப்தியாக சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு உண்ட கலப்பு தொண்டருக்கும் உண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே அவர் ஓய்வு எடுத்துக்கிறார். எடுத்துட்டு அவர் கிளம்பி போகலான்னு கிளம்பும்போது எதிர்க்க சுவத்தில் ஒரு அழகான முத்து மாலை தொங்கின்னு இருக்கு. அதை பார்க்குறார் அவர். அதை பார்த்த உடனே என்ன காரணத்தாலேயோ அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது பிரமாதமாக இருக்குது, ஜொலிக்கிறது. அது ராஜாவோட முத்து மாலை, ரொம்ப விலை உயர்ந்த மாலை. பார்க்குறார், யாரும் இல்லை ரூமில். டக்குன்னு எடுத்து வஸ்திரத்தில் வச்சுட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி ஆசிரமத்துக்கு போயிட்டார். கொஞ்ச நேரம் ஆச்சு. அரண்மனையில் பார்த்தா திடீர்னு இதை காணும், முத்துமாலையை காணும். உடனே ராஜா சொல்லி தளபதி இருக்கிறவா போகிறவா வரவா நல்லவா கட்டுவா எல்லோரும் முடிச்சு கடுமையாகவும் நல்ல விதத்திலும் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டான், முத்துமாலை எங்கே எங்கேன்னு. யாருமே அந்த மகானை சந்தேகப்படலை. ஏன்னா அப்போது வரை அவர் அவ்வளோ சுத்தமானவர், ஒழுங்கானவர் அவர். அதனால் அவரை பற்றி யாருமே நினைக்கிற குரு வேறு. எல்லாரையும் போட்டு இம்சை பண்ணி கேட்டால் மா கிடைக்கவே இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாக தேடி கிடைக்கவே இல்லை, முத்துமாலையே கிடைக்கல. இவர் ஆசிரமத்தில் இருக்கும்போது இவர் ராத்திரியாச்சு, இவருக்கு தூக்கமே வரல. புரண்டு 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 படுக்கிறார், தூக்கம் வரல. எதனால இந்த மாதிரி எடுத்துன்னு வந்துட்டோமேன்றதுனால இல்லை, அவருக்கு என்னென்னமோ கட்டாயம் வர ஆரம்பிச்சு கொடுத்து, நமக்கு அது கிடைச்சா நல்லா இருக்குமே, இது கிடைச்சா நல்லா இருக்குமே, இப்படியெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சுட்டார் அவர். அப்புறம் ஒரு வழியாக தூங்காமல் பரண்டு பரண்டு படுத்துருந்து பொழுதே ஒடிஞ்சு கொடுத்து. பொழுது ஒடிஞ்ச உடனே ராத்திரெல்லாம் தூங்காத காரணத்தினாலையும் அரண்மனை சாப்பாடு சாப்பிட்டதுனாலையும் அவருக்கு ஸ்டமக்கு ப்ராப்ளம் ஆகி அவருக்கு வந்து டிசென்ட்ரி வர ஆரம்பிச்சு கொடுத்து. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, ஆறு வாட்டி ஏழு வாட்டி போயிட்டே இருக்கு. வயத்தில் இருக்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு காலியாகி அதுக்கு பிறகு அதில் என்ன ஆச்சுன்னா ஒரு நல்லது, அவருக்கு தெளிவு வந்துடுத்து, உள்ளம் சுத்தமாகிடுது. இத்தனை நாள் உள்ளத்தில் இருந்த அந்த கட்டணெல்லாம் போயிட்டு அந்த பழைய தேஜஸ் வந்து கொடுத்து அவளுக்கு, அந்த மகானுடைய குணம் வந்து கொடுத்து. அப்புறம் தான் டக்குன்னு முத்துமாலையை பார்க்குறாரு. அடடா, எவ்வளோ பெரிய காரியம் பண்ணிட்டோம், நமக்கு சிஷ்யன் நம்ம ஆசிச்சுன்னு இருக்கிறவன் அவங்ககிட்ட அன்னத்தை சாப்பிட்டு அவங்ககிட்டே இதை எடுத்துன்னு மட்டுமே, இது எவ்வளோ பெரிய பாவம்னு ஓடுறார். உடம்பு முடியாமே அந்த முத்துமாலை எடுத்துட்டு அரண்மனைக்கு ஓடுறார். ஓடி போய் ராஜா கிட்ட முதல்ல கொடுக்குறார், புடி இதை, நேற்று எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏன் என் புத்தி இப்படி போச்சுன்னு தெரியல, எதனால் இப்படி பண்ணேன்னு தெரியலப்பா, இந்த முத்துமாலை நான் எடுத்துன்னு போயிட்டேன், திருடனுக்கு என்ன தண்டனை கொடுக்குமோ அதை விட அதிகமான தண்டனை எனக்கு கொடு. ஏன்னா நீ இது காணும்னு சொல்லிட்டு யாரை யாரெல்லாம் பிடிச்சி என்னென்ன ஹிம்சை பண்ணியோ எனக்கு தெரியாது, அந்த பாவம்லாம் என்ன தான் சேரும், அதனால் நீ என்னை கடுமையாக தண்டிக்கணும், இந்தா புடி அப்படின்னு கொடுக்குறார். ராஜா சிரிக்கிறான், எனக்கு புரிஞ்சு போச்சு, உங்கள் சிஷ்யனாக இருக்கிறதுனால உங்ககிட்ட உபதே உபதேசம் வாங்கிட்டு எனக்கு ஏதோ கொஞ்சம் மூளை இருக்குது, அதனால் நான் இப்போ காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன். இதை திருடினவன் ராஜ தண்டனைக்கு பயந்துன்னு உங்ககிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிருக்கான். நீங்கள் என்ன பண்ண, அவனை காப்பாற்றணுன்றதுக்காக முத்து மாலையை நீங்கள் தான் திருடின வந்து என்கிட்ட கொடுக்குறீங்க, இதை நான் புரிஞ்சுன்ட்டேன், அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேங்கிறான். அவராக கெஞ்சறார், கதறார், இப்போ நான் குருநாதர் சொல்கிறத கேளு, நீ இதை நினைக்கிறதெல்லாம் தப்பு, இன்னொரு ஒன்று நான் பொய் சொன்னேன்ற மாதிரி இதை வேற சொல்கிறேன் நீ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் எடுத்தேன், ஏன் எடுத்தேன்னு எனக்கு தெரியல, நான் தான் எடுத்துட்டேன், அதனால் நீ எனக்கு எதான தண்டனை பண்ணி தான் தீரணும், தண்டனையை கொடு கொடுன்னு கெஞ்சுறார். அப்புறம் ராஜா பார்க்குறான், கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு சொல்கிறான், நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்கறதுனால எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு சொல்கிறதுக்கு வாயும் வரல, ஆனாலும் சொல்கிறேன், யார் ஒருத்தர் ஏதான ஒரு கா தப்பை பண்ணியிருந்தாருன்னா அவர் எப்படிப்பட்டவர், எந்த காரணத்துக்காக பண்ணார், எந்த சூழ்நிலையில் பண்ணார், இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சர்க்கம்ஸ்டன்ஷியல் மோட்டிவேஷன் இதெல்லாம் பார்த்து தான் தண்டனை கொடுக்கணும்னு ராஜநீதியில் சொல்லியிருக்கு. அத்தோட நீங்கள் ஒரு பெரிய மகான், ஒருத்தர் முதல் தடவை தப்பு பண்ணிவிட்டு அதை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுண்டு அது திருடா இருந்தால் அந்த பொருளை திருப்பி கொடுத்துட்டா அவளை மன்னிச்சுடலான்னு ராஜநீதியில் சொல்லிருக்கு. அதனால் எந்த வழியில் பார்த்தாலும் உங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு சான்ஸே இல்லை, அதனால் தண்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். நீ தான் நிறைய ராஜ தண்டனைலாம் கொடுத்துருக்கே, உனக்கு தான் அனுபவமாச்சே, இது எதனால் ஏற்பட்டதுன்னு நீ தான் கொஞ்சம் கண்டுபிடிச்சி பாரு சொல்லேன் எனக்கு அப்படிங்கிறார் குரு. அப்போ அவன் சொல்கிறான், மகானான பெரிய மகானான உங்களாலேயே உங்கள் சம்மந்தப்பட்ட இது எதனால் ஏற்பட்டதுன்னு சொல்ல முடியலன்னா வேறு யாரால் சொல்ல முடியும் குருநாதா? ஆனால் நீங்கள் தான் பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு இது எதனால் ஏற்பட்டதுன்னு நீங்கள் தான் சொல்லி தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறான். அப்போ அவர் ரொம்ப தெளிவு மனசெல்லாம் தெரிஞ்சு போச்சு அவருக்கு. அதனால் பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு யோஜனை பண்ணுறாரு என்ன நடந்ததுன்னு. அப்படி பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு வருது. நேத்தி நம்ம பேசிட்டு போகும்போது நீ என்னை சாப்பிட சொல்லி ரொம்பவும் கேட்டுண்ட, சிஷ்யன் சொல்கிறானேன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் நான் சாப்பிட்டேன். அந்த சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தான் எனக்கு புத்தி கெட்டு போய் இந்த காரியம்லாம் நான் பண்ணேன். அதனால் அந்த ஆகாரத்தில் தான் துவேஷம் இருக்குது, அன்னதேஷம் குணதேஷம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லிருக்கு. ஒரு அன்னம் ஆகாரம்னா அது வெறும் விட்டமின் அல்லது வந்து கார்போஹைட்ரேட்டு இந்த மாதிரி சக்தியானது மட்டும் இல்லை. அதில் யார் அதை உற்பத்தி பண்ணுறான், யார் மார்க்கெட்டிங் பண்ணுறான், யார் சமையல் பண்ணுறான், யார் பரிமாறுறான், இவனுடைய குண அதிசயங்கள்லாம் குணமெல்லாம் சேர்ந்து அது கண்ணுக்கு தெரியாமல் பரமரபாக அதில் வந்து ஒட்டின்றும். கண்ணுக்கு தெரியாது. அது ஒருத்தன் நல்லவனாக இருந்தால் அந்த நல்ல குணம் வரும், கெட்டவனாக இருந்தால் அந்த கெட்ட குணம் வந்துடும். அது எப்படியான கொஞ்சமான பாதிக்கும். அதனால் இது ஆகாரத்து மூலியமாக தான் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீ இது பண்ண ஆகாரம் எதுலேருந்து பண்ணால் எப்படி பண்ணான்னு விசாரின்னு சொல்கிறார். உடனே அரசன் என்ன பண்ணுறான், அந்த உகர உக்ரானவ மணியோன்னு இருக்குது, அவனை கூப்பிட்டு அரிசி எங்கேருந்து வந்ததுன்னு முதல்ல விசாரிக்க சொல்கிறான். ஏன்னா காய்கறி ராஜாங்க தோட்டத்தில் இருக்கும், அவளெல்லாம் ரொம்ப மரியாதையும் பக்தியோடு பண்ணிருப்பா, அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு தோணுது. அரிசி எங்கேருந்து வந்ததுன்னு கேட்குறான். அந்த உக்ரானக்காரன் என்ன சொல்கிறான்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு பெரிய மளிகை கடையில் ரொம்ப உயர்ந்த ரக சன்ன அரிசி, அது வந்து பல மூட்டைகளை ஒரு திருடன் திருடி வண்டியில் எடுத்துன்னு போயிட்டான். அவன் நம்ம ராஜாங்க சேவகர்கிட்ட மாட்டி விட்டான். அவனை பிடிச்சி அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டோம். அந்த அரிசியை கொண்டு வந்து வச்சு தண்டோரா போட்டு அந்த மளிகை கடைக்காரர் வந்து அதை வாங்கிட்டு போக வேண்டியதுன்னு சொன்னோம். அதுக்கான ஒரு குறிப்பிட்ட நாளெல்லாம் குறிப்பிட்டிருந்தோம். அந்த நாளெல்லாம் முடிஞ்சும் அவர் எந்த காரணத்தாலும் வந்து எடுத்துன்னு போகல. அதனால் இந்த மாதிரி வந்த பொருள்லாம் அரசாங்கத்துக்கு சேர்ந்ததுன்னு அதை உக்ரானத்தில் அனுப்பிச்சிட்டு அதை வந்து இங்கே வச்சுருந்தோம். இத்தனை நாள் அதை யூஸே பண்ணலை. குருநாதர் சாப்பிட்றான்னு சொன்ன உடனே அது ரொம்ப உயர்ந்த ரக சன்ன சம்பா அரிசியாக இருந்ததுனால அவருக்கு முதல்ல பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த அரிசியை வச்சு தான் அவர் சமையல்காரர் பண்ணி போட்டிருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரெண்டு பேருக்கு புரிஞ்சு போச்சு.
பக்கா திருடனுடைய அந்த திருட்டு எண்ணம் அந்த அரிசியில் பதிஞ்சு அது மகானாக இருந்தால் கூட இவரையும் ஓரளவு பாதிச்சிட்ருக்கு. ஏன்னா அது ராஜாவுக்கு ஒன்றும் பண்ணாது, ராஜாங்கத்தை சேர்ந்தது சட் நீதிபதி. ஆனால் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு வெளிப்பொருளை சாப்பிடக்கூடாது. இவர் வந்து சன்னியாசி, இவர் வந்து மகான், அதனால் இவருக்கு பகவான் தண்டிச்சிருக்கார். ஆனாலும் இவர் சுத்தமானவர், மகானாக இருக்கிறதுனால அவர் உடம்புல ரத்தத்தில் சேராமல் அதெல்லாம் சீக்கிரமே வெளியில் போக முடியாது பண்ணி அவருக்கு புத்தி தெளிவை கொடுத்துட்டாருன்றதை இவ புரிஞ்சுட்டான். அதனால் என் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னாக்க, ஒரு பொருள் உற்பத்தியானாக்க அதுலேருந்து வரக்கூடிய இந்த பரமணுக்கள்னு பேர், அது அவள் உபயோகப்படுத்துகிறவாளை பொறுத்து இருக்குது. முக்கியமாக என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்க, சமையல் பண்ணுறவா சாப்பிட்றவா, இவ சமையல் பண்ணி பரிமாறி சாப்பிட்றவா, பாதகம் இவ மூணு பேருக்கு வரும். எப்படின்னு கேட்டால், சமையல் பண்ணுறவா நல்ல எண்ணத்தோட சுத்தமான எண்ணத்தோட சமைக்கணும். பரிமாறுறவா அதே நல்ல எண்ணத்தோட சுத்தமான எண்ணத்தோட பரிமாறணும். அப்புறம் அதை சாப்பிட்றவாளுக்கு அந்த அதே நல்ல எண்ணங்கள் வரும். அவள் கெட்ட எண்ணம், கோபம், ஆத்திரம் இதோடு பண்ணான்னா இது இவாளை பாதிக்கும். இந்த கொரோனா பீரியடில் நம்மளை அறியாமல் சாஸ்திரம் சொன்னதெல்லாம் நம்ம சிலதை கடைபிடிச்சிட்டோம். வெளியில் சாப்பிடக்கூடாதுன்றது தானே சாஸ்திரம் சொல்கிறது. அநேகமாக நிறையா பேர் ஹோட்டலுக்கே போகல இந்த கொரோனா பீரியடில், இல்லையா? எல்லாம் ஆற்றோடு சாப்பிட்டுன்னு இருந்தோம். ஏன் சொந்தக்காரா பண்டிகை இருந்தால் அது விசேஷம்னா அது கூட போகிறது சாப்பிட்றதுக்கு பயந்துட்டு அது சாப்பிட்றதுக்கு தயாரில்லை, வெளியில் சாப்பிடக்கூடாதுங்கிற சாஸ்திரத்தை நம்மளை அறியாமல் கடைபிடிச்சிட்டோம். அத்தோட முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், மேல்நாட்டு நாகரிகப்படி யாரை பார்த்தாலும் ஹாய்னு கை கொடுப்போம், கட்டி அணைச்சிப்போம். அதெல்லாம் இந்த கொரோனா பீரியடில் இல்லவே இல்லை. யாரை பார்த்தாலும் இந்திய முறைப்படி நமஸ்காரம். நமக்கு ஹாய் சொல்லி கொடுத்த ஃபாரினர்ஸே என்ன பண்ணுறான், இந்தியன் மெத்தேடுன்னு சொல்லிவிட்டு அவன் நமஸ்காரம் அவன் இப்படி பண்ணுறான், இந்தியன் விஷஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டான். எல்லோரும் என்ன பண்ணோம், மேலே படக்கூடாது, ஒதுங்கி போகிறது ஒதுங்கி போகிறதுன்னா அந்த காலத்தில் தப்புன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ எல்லோரும் என்ன பண்ணோம், பத்து மீட்டர் இடைவெளிங்கிறது வண்டிக்கு மட்டும் இல்லை மனுஷாளுக்கே ஆயிடுத்து. கொரோனா பீரியடில் தள்ளி தள்ளி தான் போக ஆரம்பித்தோம். எங்கேயாவது போய் கடையில் பொருள் வாங்கணுன்னா வட்டம் போட்டோம், இந்த தூரத்துலேருந்து அந்த தூரத்தில் இருந்து தான் போகணும்னு. இதெல்லாம் என்ன பழைய சாஸ்திரம் சொன்னது நம்மளை அறியாமல் கொரோனா பீரியடில் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் சாஸ்திரம் என்ன சொல்லிருக்குன்னா, வெளியில் போயிட்டு அந்த காலத்தில் வந்தோன்னா வாசலில் அண்டாவில் தண்ணி இருக்கும், சொம்பு இருக்கும், காலை அலம்பிட்டு தான் உள்ளே வருவோம். இப்போ அநேகமாக அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த கொரோனா வந்து அதை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு, சாஸ்திரத்தில் கடைப்பிடிங்கன்னு சொல்லிட்டு. சாஸ்திரத்தில் அதே மாதிரி என்ன சொல்கிறதுன்னா, இந்த மனுஷர்களுடைய குணம் வந்து கொஞ்சம் அல்லது குணமே நல்லதாக இருந்தாலும் அந்த நேரத்தில் கோபத்தோடு சமையல் பண்ணால், கோபத்தோடு பரிமாறினா அது இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடும். அதை சாப்பிட்ற உடனே கோபக்காரன் ஆகிடுவா, அந்த பசங்களும் கோபக்காரன் ஆகிடுவா, அவளுக்கு இருக்கிற பசங்களும் அதை சாப்பிட்டுட்டு. அதனால் என்ன சொல்கிறீங்கன்னா, பத்தினி தாயா இவ ரெண்டு பேர் கையால் சாப்பிடலான்னு சொல்லிருக்கு. அவளுக்கு என்ன தான் இருந்தாலும் கணவன் மேலேயும் குழந்தைகள் மேலேயும் ஒரு பிரியம் இருக்கும், அன்பு இருக்கும். அதனால் அவள் அந்த பிரியத்தோடு அன்போடு தான் பண்ணுவாள் நைன்ட்டி பர்சன்ட். அதை மீறி சில பேர் வந்து கோபமாக பண்ணி எதான ஆத்திரம் இருக்கும், டம்மா டிம்மின்னு சாமானை போட்டு பண்ணான்னா அவள் சாப்பிட்ற புருஷனும் அதே மாதிரி டென்ஷன் ஆகிடுவான், கோவப்படுவான், குழந்தைகளுக்கும் அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்கு தான் சாஸ்திரத்தை சொல்லிருக்கா. மனுஷனுக்கு ரஜோகுணம் சத்துவகுணம், தாமச குணம்னு மூணு குணம் உண்டு. இந்த குண குணத்தில் ஆள்பட்டவன் தான் மனுஷன். இதில் ரஜோகுணம் நமக்கு வந்துடவே கூடாது. அதுதான் இந்த டென்ஷன் ஆகுது, கோவப்படுறது, ஆத்திரப்படுறது, வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் ரஜோகுணம். இந்த மாதிரி குணம் கெட்டவர்கள் இருந்து அவர் மூலியமாக நம்ம சாப்பிட்டோன்னா அது நமக்கு நிச்சயமாக அஃபெக்ட் ஆகும். அதனால தான் மனைவி, தாயார் இவா பெட்டர்னு சொல்கிறது. இதை கூட ஒன்று என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், அந்த காலத்துலலாம் நம்ம சாப்பிடும்போது சாப்பிட்ற பரிசீலனை பண்ணுறோம் இல்லையா, சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பழைய காலத்து மனுஷா கிராமங்களில் போனீங்கன்னா இந்த சாப்பாடை எடுத்து கண்ணில் ஒட்டிப்பா சாப்பிட்றதுக்கு முன்ன கோவிந்த கோவிந்த கோவிந்தான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிப்பான். அந்த கோவிந்த நாமம் இருக்கே, அந்த நாமம் இதெல்லாம் கூட இல்லாத ஆகிடும். இந்த பரமணுக்கள்னு இருக்கு இல்லையா, கெட்ட அணுக்கள் வந்து படி படிக்கிறது இல்லையா, அதெல்லாம் இந்த கோவிந்த நாமம் இல்லாக்களே ஆகிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாஸ்திரம் சொல்கிறது, மகாபரிவாதம் சொல்கிறா. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் ஆரம்ப கேட்ட கேள்விக்கான பதில் சொல்கிறேன். தேவார கர்த்தாக்களில் அதிக காலம் உயிர் வாழ்ந்தவர் அப்பர் திருநாவுக்கரசு சுவாமிகள். எண்பத்தோரு வருஷங்கள் அவர் வாழ்ந்தார். இப்போ இந்த வாரம் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் நடக்க போகிற முக்கிய நிகழ்ச்சிகளை பார்ப்போம். எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை தங்கரதம், பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீராமநவமி வசந்த நவராத்திரி பூர்த்தி, பதினாலாம் தேதி வியாழக்கிழமை tamil வருஷ பிறப்பு தங்கரதம் காமாட்சி அம்பாள் நாலு ராஜவீதியும் போகும். வருஷத்தில் ஒரே ஒரு நாள் நாலு ராஜவீதி போகிறது இந்த tamil வருஷ பிறப்பு அன்றைக்கி தான் தங்கரதம். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு முக்கிய நிகழ்ச்சியோடு சந்திப்போம். மகாபெரிவா பாதாரவிந்தங்களே சரணம். அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய காமாட்சி.
Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.